வணக்கம், welcome to my channel. Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அப்படிப்பட்ட தை மாதத்திலே இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விதமான மகிழ்ச்சியும் கிடைக்க வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அனைவருக்கும் என் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். சூரியனை அடிப்படையாக கொண்டுதான் அனைத்து கோள்களும் சுழல்கின்றது. சூரியனுடைய ஒளி இல்லை என்றெனில் நம்மளுடைய பூமியிலே எந்த விதமான ஜீவராசிகளும் வாழ முடியாது. பயிர்கள் விளைய சூரியனே மூல காரணம். அப்படிப்பட்ட சூரியனைத்தான் நாம் கடவுளாக வணங்குகின்றோம். கண்களுக்கு தெரிந்த இரண்டு கிரகங்கள், ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். ஆனால் சூரியனுடைய ஒளியை பெறுகின்றவர் தான் சந்திரன். எனவே சூரிய வழிபாடு செய்வது அனைவருக்கும் சிறப்பான நாளாகவே அமையும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் சூரிய நமஸ்காரம் செய்வதோ சூரியனை வழிபடுவதோ நல்லது. இந்த பொங்கலாகப்பட்டது இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விதமான யோகத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். எல்லா விதமாக இந்த தை பிறக்கின்றது. நீங்கள் பொங்கல் வைக்கின்ற சிறந்த நேரம் எவை என்று எடுத்துக்கொண்டால் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை பொங்கல் வைக்கலாம். அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது மதியம் ஒன்று மணி முதல் இரண்டு மணி வரை பொங்கல் வைக்கக்கூடிய உகந்த நேரமாகவே இருக்கின்றது. நாம் முன்னோர்கள் எல்லாம் கூறியதை தொடர்ந்து வழிபட்டு வந்தாலே நிச்சயமாக அனைத்து யோகங்களையும் கிடைக்கப்பெறும். இங்கு முன்னோர்கள் கூறியிருக்கின்றார்கள், சூரிய நமஸ்காரம் செய்வது எல்லா விதத்திற்கும் நல்லது, உடல் நலத்திற்கும் மற்றபடி யோகத்திற்கும் சூரிய வழிபாடு. அப்படிப்பட்ட சூரியனுக்கு உகந்த நாள்தான் பொங்கல் பண்டிகை. ஆகையால் சூரியனை வழிபட்டு எல்லா விதமான சுபிட்சத்தையும் மேன்மையும் மகிழ்ச்சியும் இந்த பொங்கல் பண்டிகை முதல் நீங்கள் பெற வேண்டும் என்று நான் வணங்கும் குருமார்களும் சித்தர்மார்களையும் நான் வணங்கும் பார்வதி தேவியும் சிவபெருமானையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.